அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு கூம்பின் இடைக்கண்ட சாயுயரம் 5 சென்டிமீட்டர், அதன் இரு ஆரங்கள் 4 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தினுடைய வளைபரப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதை வந்து இந்த இடைக்கண்டத்தை இந்த மாதிரி நம்ம படம் வரைஞ்சிக்கலாம். இந்த இடைக்கண்டத்தினுடைய ஆரங்கள் 4 சென்டிமீட்டர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, இது வந்து 1 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய சாய் உயரம் 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய வளைபரப்பு என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதனுடைய ஃபார்முலா நீங்கள் கூம்பினுடைய ஃபார்முலா 5RLன்னு நம்ம படிச்சிருப்போம். அதே மாதிரி இதில் 2 ஆரங்கள் இருக்கிறதுனால இந்த ஆருக்கு பதில் R plus R அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அப்போ pi R plus R L இதில் அப்படியே பிரதியிடணும். அப்போ பையனுடைய மதிப்பு நமக்கு ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறது எல்லாமே பை தான் கொடுத்துருக்காங்க. அதனால் பையை அப்படி போட்டுக்கலாம். ஆருடைய மதிப்பு அப்படியே எழுதுங்க. 4 + 1 இதனுடைய சாய் உயரம் L 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ பை இந்த 4ஐயும் 1ஐயும் கூட்டும்போது 5, 5ஐயும் 5ஐயும் பெருக்கும்போது 25 பை சதுர சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.